இது விஷயமா ஒரு டீட்டெயில்டான ஒரு பிரஸ் மீட்டை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதுல எண்ணற்ற கேள்விகள் அவர் கேட்கிறாரு. அந்த கேள்விகள் எல்லாமே நியாயமான கேள்விகள். நாங்க யாரையாவது இஸ்லாமியர்களை தவறான வார்த்தைகளை பயன்படுத்தணுமா, இல்லை வந்து அவர்களை வழிமறித்து ஏதாவது கலவரம் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. ரொம்ப அமைதியான முறையில் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த நாடை ஒரு மிகப்பெரிய பிரிவினை உண்டாக்குறது இந்த அரசியல் தான், இவங்க தான் அரசியல் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்டாரு. இது வரைக்கும் 161 கோயில்களுக்கு மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இடிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டா கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அது வந்து மக்களுக்கு இடையூறா இருந்திருக்கு, இல்ல வந்து எங்கேயாவது சாலைகளுக்கு இடையூறா இருந்திருக்கு, இல்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி 167 கோவில்களுக்கு மேல இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இடிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த கோர்ட்டோட ஆர்டர் தேவைப்பட்டது, கோர்ட்டை நீங்க மதிச்சீங்க. இன்னைக்கு கோர்ட்ல கொடுக்கக்கூடிய உத்தரவு இருக்கு, ஆனா ஏன் மதிக்க மாட்டீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. இப்ப சாமானியர்களா இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன கேள்வினா, என்னங்க ஒரு விளக்குக்காங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அது உண்மைதான், நியாயம்தான். இப்ப இந்த தீபத்துக்கு இவ்வளவு தூரம் அப்பீல் போகக்கூடிய தமிழ்நாடு அரசு, இவ்வளவு தூரம் களத்துல நின்று போராடக்கூடிய போலீசார் எல்லாரையும் வச்சு இந்த அரசாங்கம் வேலை செய்யுது. ஆனா இது போல எல்லா விஷயத்திலையும் இவங்க வேலை செஞ்சிருக்காங்களா? நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னது எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சட்ட போராட்டம் இந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா நடத்திருக்காங்களான்னு கேட்டா நமக்கு தெரியல.